ஓம் ஸ்ரீ ஆதித்யாய சோமாய மங்களாய புதச்சாய குரு சுக்ர சனிச்சர ராகுவே கேதுவே நமக. அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களின் நல்லாசி உங்கள் எல்லாருக்கும் கிடை.
Kanni Rasi பலன்களை பார்ப்போம். Kanni ராசிக்காரர்கள் எப்போதுமே ஒரு இரட்டை குணம் உடையவராகவும் ஒரு இளமை தோற்றத்தோடு இருக்கக்கூடியவருமாக இருப்பார். ராசியாதி புதன் உச்சம் பெற்றிருந்தாலும் அஸ்தங்க அடைந்துள்ளார். இப்போது ஒரு செயலை செய்யும் போது ஒரு முறைக்கு இரண்டு முறை செய்ய வேண்டிய சூழ்நிலை வரும். அடுத்தபடியாக இரண்டாதிபதி சுக்கிர பகவான் ரெண்டிலே ஆட்சி பெற்று இருப்பதால் புதிதாக வரக்கூடிய வருமானங்கள் நன்றாக வரும். புதிய நபர் சேர்க்கை, திருமணம் தடைப்பட்டு நின்றவர்களுக்கு திருமணம் நடக்கும் காலமாக அமையும். வருமானங்கள் தடைப்பட்டு நின்ற வருமானங்கள்லாம் இப்போது வர ஆரம்பித்து விடும். இப்படியாக மூணாதிபதி செவ்வாய் பகவான் பத்திலே திப்பலத்தில் இருக்கிறார். இராணுவம் போலீஸில் வேலைக்கு முயற்சி செய்பவர்களுக்கு இது ஒரு நல்ல தருணமாக இருக்கிறது. வேலையில் நல்ல வாய்ப்பு உள்ளது. வேலையில் சேருபவர்கள் நல்ல சேரக்கூடிய நேரம். தன் நாலு ஏழு கூடிய குரு பகவான் ஒம்போதிலே இருக்கிறார். திருமணம் தடை தாமதமாக இருந்தவர்களுக்கு இப்போது திருமணம் நடக்கும் நல்ல வாய்ப்புகள் கூடி வருகிறது. நீண்ட நாளாக தடைப்பட்ட திருமண காரியங்கள் இப்போது நடைபெற வாய்ப்பு இருக்கிறது. அடுத்தபடியாக அஞ்சு ஆறு கூடிய சனி பகவான் வக்கர நிலையில் இருக்கிறார். ஆகவே தொழிலில் வேலையில் சிறு தடைகளுக்கு பின் நன்றாக இருக்கும்.
இந்த மாதத்தில் சரஸ்வதி வழிபாடு செய்யுங்கள். இந்த மாதம் நல்ல மாதமாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தனை செய்கின்றோம். தீர்க்காயுஷ்மான் பவ. வாழ்க வளமுடன்.